நண்பர்களே வணக்கம். இதான் நான் படித்த ஸ்கூலு. ஒன்றாம் வகுப்புலேருந்து மூணாம் வகுப்பு இங்கே தான் படித்தேன். இந்த ஓட்டு கட்டடம் ரெண்டு பற்றிலாம் இது மட்டும் தான் இருந்தது. இப்போ எக்ஸ்ட்ரா நிறைய கட்டடம் கட்டியிருக்கிறாங்க, காம்பவுண்டு கட்டியிருக்கிறாங்க. இப்போ காம்பவுண்ட்லாம் இல்லை, இதுவும் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப மாற்றமாக இருக்குது. ஆரம்பத்தில் இருந்த தகரம் அப்படியே இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே ஓடு அடுக்கியிருக்கிறாங்க. ஆரம்ப தகரம் தான் அது, அது தகரம் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப மாற்றமாக இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல தான் நான் உட்காந்து படிப்பேன். ஒன்றாம் வகுப்பு படிக்கையில் கிளாஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்து அந்த சதுரமாக போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் இருந்து அப்போ மண் தரையாக தான் இருந்துச்சு. இப்போ கட்டியிருக்கிறாங்க. அந்த பாத்ரூம் எதுவுமே கிடையாது, காம்பவுண்டு பாத்ரூம் எதுவுமே கிடையாது. இந்த கட்டடம் இல்லை, இந்த கட்டடம் இல்லை, எந்த வசதியும் தண்ணி வசதி தொட்டி அப்போ நாங்கள் தண்ணி வசதி கிடையாது. சாப்பிட்டுட்டு ரொம்ப தூரம் அந்த லாஸ்ட்டில் போய் ஒரு அரை ஒரு இரநூறு அடி தள்ளி போய் தான் அங்கே ஒரு ஒரு ஊற்று இருக்கும், அதில் தான் கழுவுவோம். ஸ்கூல் நல்லா வசதியாக போய் வச்சுக்கிறாங்க. ஸ்கூல் அடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ரொம்ப பனி மூட்டம் அதிகமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அப்படியே வெள்ளையாக மூடி இருக்குது பாருங்கள். வீடியோ கூட சரி எடுக்க முடியல, வெள்ளையாக மூடி வருது. கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எழுத்தாப்பில் தெரியுது மலை பாருங்கள். அந்த மலையில் தான் அதிகமாக நான் போயிருக்கிறேன். அந்த மலையில் நான் கால் வைக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சுற்றிருக்கிறேன். எதிர்ப்புறத்து இந்த மலை தெரியுது, பின் ஸ்கூல் பின்புறம் அது பனி மூடி இருக்குது. அந்த மலையில அப்படி தான் அதிகமாக போவேன் பழங்களை பறிக்கிறதுக்காக. குரங்கு நிறைய நிற்கிது. குரங்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.